ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் ஜோதிட உறவுகளுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் SK ஜோதிடத்தினுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்கின்ற தலைப்பு திருமண வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சூரியன் என்கின்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிடத்துல சூரியன் என்பது மிகப்பெரிய ஒரு ஒளி கிரகம், ஒளி மூலம் என்று சொன்னாலும் கூட இந்த சூரியன் சில லக்னங்களுக்கு சுபராகவும் சில லக்னங்களுக்கு அசுபராகவும் வருகிறார். இது நமக்கு எல்லாம் தெரியும். குறிப்பா மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கு சூரியன் ஐந்தாம் பாவாதிபதியாக வருவதன் காரணமாக அவர் யோகத்தை செய்ய கடமைப்பட்டவர். அதே மாதிரி கடகம், சிம்மம், விருச்சிகம் போன்ற இந்த லக்னங்களுக்கும் தனுசு, மீனம் போன்ற இந்த 6 லக்னங்களுக்குமே சூரியன் ஒரு வகையில் யோகத்தான் செய்வார். குறிப்பா தனுசு லக்னத்திற்கெல்லாம் அவர் பாக்கியாதிபதி. நிச்சயமாக ஜாதகத்தில் அவர் கெடாமல் இருக்கும் பொழுது சூரியன் தன்னுடைய இயல்பான பாக்கியத்தை ஜாதகருக்கு அள்ளி கொடுப்பார். இதே சூரியன் சில லக்னங்களுக்கு மிக கடுமையான திருமண தடைகளையும் மிகப்பெரிய மனக்கவலைகளையும் அந்த வாழ்க்கை பருவத்தில் கொடுத்துடுறார். குறிப்பா உங்களுக்கு நம்முடைய மூல நூல்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மகரம், கும்பம், குறிப்பா மகர லக்னத்திற்கு சூரியன் அட்டமாதிபதி தோஷத்தை செய்வது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. நானும் படிச்சிருக்கிறேன். ஆனா நம்ம நடைமுறையில பார்க்கும் பொழுது இந்த மகர லக்னக்காரருக்கு சரியாக அந்த திருமண காலகட்டங்கள், அந்த காலகட்டங்கள்ல இந்த சூரிய திசை வரும் பொழுது சூரியனுடைய நிலையை பொறுத்து அவர் யோகத்தையும் செய்கிறார், பாதகத்தையும் செய்கிறார். நான் கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா குறைஞ்சது ஒரு 40-50 ஜாதகங்கள் பார்த்திருப்பேன். ஒரு 7-8 ஜாதகங்கள் வெறும் மகர லக்னக்காரங்களாகவே நமக்கு வந்துச்சு. இது சீசன் மாதிரி நினைக்கிறேன். கரெக்டா மகர லக்னம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரதசை முடிஞ்சு சூரியதசை நடந்துட்டு இருக்கும், வருவாங்க. இல்லைன்னா சூரியதசை முடிஞ்சிருக்கும், அடுத்து சந்திரதசை வரும். இந்த மாதிரி அமைப்புல தான் வராங்க. அதனாலதான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவிடுறேன் நான். ஸோ இப்போ மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதி சொல்கின்ற 8 கூடிய ஒரு கிரகம் இந்த சூரியன். இந்த சூரியன் மகர லக்னத்திற்கு யோகாதிபதி சொல்கின்ற சுக்கிரனோடு இணைந்தால் மட்டுமே சூரியன் யோகத்தை செய்வார்.
அல்லது புதனோடு இணைய வேண்டும். மகர லக்னத்திற்கு 5 9 கூடிய 5 10 கூடிய யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன். மகர லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி மற்றும் 10 கூடிய தசம கேந்திராதிபதி. அப்போ இந்த சுக்கிரனை மாபெரும் சுபரா வருகிறார் மகர லக்னத்திற்கு. அதே சமயத்துல மகர லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி 9ஆம் பாவாதிபதி பாக்கியாதிபதியாக புதன் வருவார். அப்ப சுக்கிரனோடையும் புதனோடையும் இணைந்தால் சூரியன் தன்னுடைய தசாப்தி காலகட்டங்களில் மிகப்பெரிய கெடுபலன்களை தருவது இல்லை. சரிங்களா? அதே சமயத்துல இந்த சூரியன் இந்த லக்னங்களுக்கு ஆகாத, மகர லக்னத்திற்கு ஆகாத செவ்வாயுடனோ அல்லது சந்திரனுடனோ இணைந்து விட்டால் சூரிய திசை நிச்சயமாக ஜாதகரை அந்த திருமண காலகட்டங்களில் வாட்டி வதைக்கும். நீங்க தலைப்பே பாருங்களேன், திருமண வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சூரியன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பேன் நான். நம்ம புதுசா ஒரு thirumana porutham பார்க்கிறோம்னு சொன்னாலே மகர லக்னமா சூரிய திசை வருதா அப்படின்னா முதல்ல சூரியனோட யார் இணைந்திருக்கிறா, சூரியனை யாரு பார்க்கிறா, சுபருடைய இணைவு பார்வை, லக்ன சுபருடைய இணைவு பார்வை ஜாதகருக்கு இருக்குதா, அந்த சூரியனுக்கு இருக்குதான்னு முதல்ல பார்த்துடணும். ஒரு thirumana porutham பார்க்க JATHAGAM வருதுன்னு சொன்னா மகர லக்னம் அப்படின்ட்டாலே உங்களுக்கு மைண்ட் எங்க போகும்னா சூரியன் எங்க இருக்கு, சந்திரன் எங்க இருக்கு. ஏன்னா அவங்க திருமணத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க. திருமணத்தினுடைய பொருத்தத்தை பார்க்க வந்திருக்கும் பொழுது மகர லக்னம் அப்படின்னு பார்த்துட்டாலே சூரிய திசை நடப்புல இருக்குதான்னு பார்க்கிறோம். சூரிய திசை நடப்புல இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த சூரியன் லக்ன சுபருடைய இணைவு பார்வை, நட்சத்திர சாரம் ஏதாவது ஒண்ணு இருக்குதான்னு பாருங்க. லக்ன அவையோருடைய லக்ன அசுபருடைய இணைவு பார்வை கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த சூரியன் கெடுபலன்களை கொடுத்தே தருகிறார். சரிங்களா? அந்த சூரிய திசை முடிகிற வரலுமே மிகுந்த மன உளைச்சல்களும் மன அழுத்தங்களும் கெட்ட பேரும் அவமானம் அசிங்கம் கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரகசிய தொடர்புகள் ரகசியமான முறைகளில் உறவு வைத்துக் கொள்வது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்றி அமைச்சிடும் இந்த சூரியன். சரிங்களா? எனக்கு வந்த ஒரு ஜாதகத்துல, இது ஒரு பெண்ணோட JATHAGAM. இது இவங்க வந்து பிறந்திருக்கிறது 10/10/1994. நான் டைம் சொல்லல, 10/10/94. இவங்க வந்து மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம், தனுசு ராசியில பிறக்கிறாங்க, மகர லக்னத்துல பிறக்கிறாங்க. மூலம் நமக்கு தெரியும், கேது பகவான் நட்சத்திரம். கேதுவுடைய தசை இருப்பு பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 10 மாசம் 20 நாள். அதனை அடுத்து 20 ஆண்டுகள் சுக்கிரதசை. அப்ப 24 வயசு வரலுமே இவங்க சுக்கிரதசை நடக்குது. இந்த மகர லக்னத்திற்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ராகுவுடன் மிக நெருங்கி இருக்கிறார். மகர லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதியான சுக்கிரன் ராகுவோட மிக நெருங்கி இருக்கிறார்.
அப்ப இந்த சுக்கிர திசை, சுக்கிரன் 5ஆம் பாவாதிபதி இல்லையா? 5ஆம் இடம் என்பது ஆசைகள், காதல், அஃபெக்ஷன், அந்த மாதிரி. சுக்கிரன் வேறையா? சோ அப்ப எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு, இதெல்லாம் கொடுக்குறார். சுக்கிரன் ராகு காம்பினேஷன் நமக்கு தெரியும். அதுவும் அந்த வயசு காலகட்டத்தில் 20-24 வயசு காலகட்டத்தில் அந்த சுக்கிர திசை வரும் பொழுது சுக்கிரன் ராகுவோடைய இணைவுல இருக்கும் பொழுது ராகுவோடைய பண்புகள் சுக்கிரனுக்கும், சுக்கிரனுடைய பண்புகள் ராகுவுக்கும் அங்க கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் ராகு இந்த காம்பினேஷன்ல ராகு திசை வந்ததுன்னா தடமாறி போயிருப்பாங்க. ஏன்னா ராகு சுக்கிரனுடைய பண்புகளை அப்படியே வாங்கி கொடுத்துருவார். ஆனா ராகுவால் சுக்கிரன் பாதிக்கப்பட்டதுனால ஓரளவுக்கு அந்த சுக்கிர திசையை கடந்து இருந்தாலும் லவ் அஃபெக்ஷனோட இருக்கிறார். சூரிய திசை ஆரம்பிக்குது, தான் விரும்பின பையனை கல்யாணம் பண்ணிக்கிறார். இது ஒரு பொண்ணு JATHAGAM. அது மகர லக்னம், சுக்கிரன் 10ஆம் இடத்தில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு, புதன், சுக்கிரன், ராகு 4 கிரகங்கள் இருக்கு. சுக்கிரன் கடுமையா கெட்டு போயிடுச்சு. இருந்தாலும் 5ஆம் பாவாதிபதி ராகுவோட சேர்றது. அப்ப வேற்று இனம் வேற்று மதத்தோடு அந்த சுக்கிரன் ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துது, ஒரு அஃபெக்ஷன் ஏற்படுத்துது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்த வருகின்ற காலகட்டங்கள் சூரிய திசை. இந்த சூரியன் இந்த மகர லக்னத்திற்கு சுபரோட இணையில, சுபருடைய பார்வை இல்லை. இந்த மகர லக்னத்திற்கு சூரியன் அட்டமாதிபதி 9ஆம் இடமான திரிகோணத்தில் போய் பலம் பெறுகிறார். 8 கூடிய கிரகம் 9ஆம் இடத்தில் போய் பலம் பெறக்கூடாது. அந்த சூரியன் அங்கே ஹஸ்த நட்சத்திரம் சாரத்தில் 7ஆம் பாவாதிபதி நட்சத்திர சாரத்தில் அமர்கிறார். அப்ப 8 கூடிய கிரகம் 7 கூடிய சந்திரனுடைய சாரத்தில் அமரும் பொழுது அவர் 7ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுகிறார். அப்ப கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள், முரண்பாடுகள், பிரச்சனைகள் ஏற்படுத்துது. இங்கு ஜாதகத்துல சுக்கிரன் ராகுவோட இருக்குது. இந்த பெண்ணோடைய கணவருக்கு சுக்கிரன் கேதுவோட இருக்குது. நீங்களே புரிஞ்சுப்பீங்க பிரச்சனை எங்க ஆரம்பிக்கும். இவங்களுக்கு சுக்கிரன் ராகுவோட இருக்குது, இவருடைய ஹஸ்பண்டுக்கு சுக்கிரன் கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. சுக்கிரனுடைய பண்புகள் முழுக்க செயல்படாமல் தடுத்துவிடும் கேது. இங்கு சுக்கிரன் ராகுவோட இருக்கிறது. சரிங்களா? இந்த காலகட்டத்துல சூரிய திசை நடக்குது. சூரிய திசை முடிய போகுது. இப்போ சூரிய திசையில சுக்கிர புத்தி கடைசி புத்தி நடந்துட்டு இருக்குது இப்போ. ஸோ 2025 ஆகஸ்டோட இவங்களுக்கு இந்த சூரிய திசையில சுக்கிர புத்தி நடக்க முடியும். சூரிய திசை டோட்டலா கம்ப்ளீட் ஆக போகுது. சரிங்களா? நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த சூரியன் திருமண வாழ்க்கையை புரட்டி போடுது. கல்யாணம் பண்ணி அடுத்த 6 ஆண்டுகளுக்குள்ள குழந்தை பிறக்குது. முதல் பிள்ளை பொம்பளை பிள்ளை. ஏன்னா மகர லக்னத்துக்கு 5 கூடையவன் சுக்கிரன், பெண் ராசி. ஸோ பெண் குழந்தை கொடுத்துட்றார். ஆனா இந்த சூரியன் அட்டமாதிபதி 7ஆம் பாவாதிபதி நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து 9ஆம் இடத்தில் பலம் பெறும் பொழுது இந்த சூரியன் கருத்து மோதல்களையும் பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் கொடுத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலைக்கு இந்த சூரியன் வாழ்க்கையை புரட்டி போடுது.
இவங்க கேட்கறாங்க, சரி செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. 11ஆம் பாவாதிபதி செவ்வாய் நீசமா இருக்கு. மகர லக்னத்திற்கு செவ்வாய் பாதகாதிபதினு சொன்னாலும் கூட இரண்டாவது திருமணத்திற்கு காரகத்துவம் ஆதிபத்தியம் வைக்கின்ற கிரகம் செவ்வாய். செவ்வாய் மகர லக்னத்திற்கு 11ஆம் பாவாதிபதி, அவர் 7ஆம் இடத்தில் நீசமடைகிறார். 7 கூடிய சந்திரன் லக்னத்துக்கு 12ல மறைகிறார். அப்ப 7ஆம் பாவாதிபதி சந்திரன் லக்னத்துக்கு 12ல மறையும் பொழுது அங்கே திருமணம் இல்லை என்று ஒரு நிலை இருக்குது. திருமணம் இருந்தாலும் முதல் திருமணத்தில் முறிவுகள் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7 கூடிய 12ல மறைகிறார். 7ஆம் இடத்தில் லக்ன பாவர் லக்ன அசுபர் பாவி போய் 7ஆம் இடத்துல உட்கார்றார். அவர் 11ஆம் பாவாதிபதி கூட. அப்ப முதல் திருமணத்திலையும் பிரச்சனை, ரெண்டாம் தாரமும் சிக்கலா இருக்குது. அடுத்த வருகின்ற திசை சந்திர திசை. இந்த சூரிய திசை முடிஞ்சா அடுத்த வருகின்ற திசை சந்திர திசை. சரிங்களா? அப்ப நிச்சயமாக பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வந்தே தீரும் அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னேன். அவங்க செகண்ட் மேரேஜுக்கு போலாம்னு கேட்கறாங்க. செகண்ட் மேரேஜையும் நீங்க கவனமா பார்த்து பண்ணணும். அதுக்கு நீங்க பண்ணாமையே இருக்கலாம். ஏன்னா இரண்டாவது திருமணம் செவ்வாயும் உங்களுக்கு நீசமா இருக்கிறதுனால இரண்டாம் திருமணம் நிக்காது. எனவே இவரோடய நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க லைஃபை கடக்க பாருங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் போனதுக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம சொல்றோம். நம்ம எதுக்கு சொல்றேன்னா, இந்த மகர லக்னத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருந்தால் மட்டுமே சூரியன் தன்னுடைய முழுமையான கெட்டுப்பலன்களை தரமாட்டார். இதே ஜாதகத்துக்கு மகர லக்னத்திற்கு 5க்கு 10 கூடிய சுக்கிரனை அஸ்தங்கம் செய்தோ அல்லது சுக்கிரனுடைய இணைவிலோ சூரியன் இருந்து சூரிய திசை வரும் பொழுது நிச்சயமாக இவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுத்திருக்க மாட்டார். ஏன்னா சுக்கிரனால் சூரியன் பலமடைந்துடுவார், சுபத்துவம் அடைவார். சுக்கிரனால் சூரியன் சுபத்துவம் அடைவார். ஆனால் இந்த அட்டமாதிபதியான சூரியனுடன் சுக்கிரன் இணையும் பொழுது சுக்கிரன் கெட்டு போயிடுவார். அப்ப சுக்கிர திசையில் கெடுபலன்களை பெற்று சூரிய திசை வரும் பொழுது இவர் யோகமான அமைப்பில் வந்திருப்பார். ஆனா இங்க இவருடைய ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனோட இணையில சூரியன் 9ஆம் இடத்தில் திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெறுகிறார். எப்பொழுதுமே 6, 8, 12 கூடிய கிரகங்கள் 6, 8, 12ஆம் பாவாதிபதிகள் லக்ன திரிகோணங்களில் அமரும் பொழுது அவர்கள் பலமடைவார்கள். அப்படி இருக்கக்கூடாது. லக்ன சுபருடைய இணைவு பார்வையில் இருக்கும் பொழுது மட்டுமே அட்டமாதிபதி தன்னுடைய தோஷத்தை செய்ய மாட்டார். அதான் சொன்னேன் நான், புதனுடைய சுக்கிரனுடையோ இந்த சூரியன் இணைந்து இருக்கும் பொழுது சுக்கிரன் புனிதம் அடைகிறார், சுபத்துவம் அடைகிறார். ஆனாலும் இந்த சூரியன் தன்னோடு இணைந்த சுக்கிரனையும் புதனையும் கெடுத்துத்தான் சூரியன் பலம் அடைவார். அப்ப மகர லக்னத்திற்கு குருவுடைய பார்வை சூரியனுக்கு நல்லதானா சற்றே நிம்மதி பெருமூச்சு. 3 மற்றும் 12ஆம் பாவாதிபதி ஒரு இயற்கை சுபகிரகம், குருவுடைய பார்வை சற்றே நிம்மதி பெருமூச்சு குருவிற்கு, சூரியனுக்கு. எனவே திருமண வாழ்க்கை காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். இந்த மாதிரி நான் இன்னும் நிறைய பார்த்திருக்கேன். இதே மகர லக்னம் சூரிய திசை இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அப்ப சூரிய திசையில கடுமையான கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம் அத்தனையும் கொடுக்குறாங்க.
இதே மகர லக்னம் 8 கூடிய சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்குது. 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, அப்ப 8 கூடியவன் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நீங்க புரிஞ்சுக்கிங்க, 7ஆம் இடம் என்பது திருமண உறவை குறிக்கின்ற ஒரு இடம். அது மகர லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது திருமண உறவை குறிக்கின்ற ஒரு இடம் அது. அப்ப 8 கூடிய சிம்மாதிபதியான சூரியன் 7ஆம் இடத்தில் கடகத்தில் அமர்ந்து சூரிய தசை நடத்தும் பொழுது நிச்சயமாக திருமணமானது தன்னுடைய நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக நிச்சயிக்கப்பட்டு அங்கே அந்த சூரியன் வந்து காதல் திருமணத்தை கொடுத்து வைக்கிறார். நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் இவங்க என்ன பண்றாங்கன்னா வேற ஒரு பையனை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணுகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார். 8 கூடியவன் 7ல இருக்கக்கூடாது, 7 கூடிய 8ல இருக்கக்கூடாது. அதே மாதிரி 7 கூடிய கிரகம் 6ல் இருக்கக்கூடாது, 6 கூடியவன் 7ல இருக்கக்கூடாது. இதெல்லாம் திருமண வாழ்க்கையை சீர்குலைக்கின்ற ஒரு வகையான சூழல் அது. சரிங்களா? சோ எனவே எப்பொழுதுமே பார்க்கும் பொழுது மகர லக்னத்திற்கும் கும்ப லக்னத்திற்கும் சூரியன் திருமண காலகட்டங்களில் அந்த தசாபத்தி நடக்குதுன்னு சொன்னா நிச்சயமாக மகர கும்ப லக்னத்திற்கு யோகாதிபதி சொல்கின்ற மாபெரும் சுபரான சுக்கிரனுடைய இணைவு, சுக்கிரனுடைய அந்த நட்சத்திர சாரங்கள் இது மாதிரி இருந்தா மட்டும்தான் சூரிய சந்திரர்கள் அவர்கள் தன்னுடைய சுப வேலையை செய்வார். மற்றபடி மற்ற காலகட்டங்களில் நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் மகர கும்ப லக்னத்திற்கு பாதகத்தை செய்வதாக கருதப்படுகிறது. எனவே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.